வணக்கம். இன்ஃபி என்எஸ்இஎக்ஸ் கேஷ் செக்மெண்ட்டில் இன்ஃபி ஸ்டாக் பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட தினம் ஜூன் 21, 2024 காலை 10 மணி 9 நிமிடத்துக்கு எடுக்கப்பட்டது. இது என்னென்னா, இந்த பங்கு பாருங்க, இன்றைக்கி நல்லா ஏறி இருக்குது. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்சென்ச்சர் ரிசல்ட்டு நேற்று வந்திருக்கு. அந்த இதனால் கொஞ்சம் ஐடி ஸ்டாக்ஸ்லாம் கொஞ்சம் நல்லா மேலே போயிட்டுருக்கு. இதில் ஒரு குறிப்பிடத்தக்க அம்சம் என்னென்னா, இது இன்றைக்கி 1558 டச் பண்ணிருந்துச்சு. ஆனால் டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா 1672 வரை போயிருக்கணும். ஆனால் இங்கிருந்து 1558லேருந்து விழுக ஆரம்பிச்சிருச்சு. இது ஒரு மைனஸ் பாயிண்ட்டு. அதனால் சாதக பாதக அம்சங்களை பற்றி சொல்லிவிடுகிறேன். அதுக்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்ன ட்ரெண்டு, முதல்ல வந்து நேற்றைய கேண்டில் படி என்ன ட்ரெண்டு, என்ன செட்டப்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, நேற்ற க்ளோசிங் படி என்னுடைய ஃபார்முலா படி இது வந்து அப் ட்ரெண்டு, அதற்கேற்றபடி அப் ட்ரெண்டு நடந்துகிட்ருக்கு. இப்போ இன்னைத்த கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸை வச்சு பார்த்தாலும் இப்போ வந்து என்னுடைய ஃபார்முலா படி இது அப் ட்ரெண்டு தான் காமிக்குது. சரி, இப்போ நிலைகளை பார்ப்போம். இது வந்து இந்த அப் ட்ரெண்டு கண்டினியூ ஆகுமா இல்லை மாறுதலுக்கு உட்பட்டதாங்கிறது இந்த ப்ரைஸை வச்சு தான் இருக்குது. இப்போ இந்த 1549க்கு மேலே ட்ரேட் ஆச்சுன்னா நான் எதிர்பார்க்குற அப் ட்ரெண்டு இருக்கும். ஃபஸ்ட்டு டார்கெட் 1558. சரி, இதற்கும் கீழே வர்த்தகமானால் நான் எதிர்பார்க்கும் அப் ட்ரெண்ட் நடக்க வாய்ப்பில்லை. டவுன் ட்ரெண்டு 1540, 1536 multiple support levels. சரி, இப்போ 1558 கடந்து ஹோல்டு செய்தால் இப்படி இதுக்கு மேலே போச்சுன்னா 1672 வரை போக வாய்ப்புண்டு. ஆனால் இவ்வளோ பெரிய டார்கெட்டு தப்புதமான சிக்னல் கொடுக்க வாய்ப்புண்டு. எங்கேயாச்சும் இப்படி திரும்ப, அதாவது திரும்பி இந்த 1558 உடைச்சதுன்னா காளைகள் மாட்டிக்கொள்வார்கள். அது ஒரு ரிஸ்க் இருக்குது. அதை புரிந்து செயல்படுங்கள். சரி, கீழே வந்து இப்போ மேல்நிலைகள் சொல்லிட்டேன். இப்போ கீழ்நிலைகளில் வந்து 1536 உடைச்சதுன்னா என்ன ஆகும் அப்படின்னா 1530, அப்புறம் அதற்கும் கீழே 1515.60 வரை விழ வாய்ப்புண்டு. இதற்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். மறவாமல் எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்துவதன் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். எங்களது யூடியூப் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.